வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நமது Thulam today rasi palan சேனல் மூலமா நமது துலாம் ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை நம்ம தினசரி பார்த்துட்டு வரோம். மறக்காம நமது Thulam today rasi palan சேனல் இதுவரை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. முக்கியமாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் முக்கியமான விஷயங்களை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் 29.01.2022 சனிக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் தை மாதம் 16ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:36. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை. மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் நண்பகல் 12:30 முதல் 1:30 வரை. காலை 9:30 முதல் 10:30 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை காலம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. யமகண்டம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. திதி இன்று மாலை 6:19 வரை துவாதசி, பின்பு திரியோதசி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 2:41 வரை கேட்டை, பின்பு மூலம். கிருத்திகை நட்சத்திரத்திற்கு இன்று சந்திராஷ்டமம். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன், புதன், செவ்வாய் மற்றும் சந்திரன், மகரத்தில் சனி மற்றும் சூரியன், கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடைபெறும் என்பதை இப்பொழுது காணலாம். இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை முதலில் காணலாம்.
இன்றைய தினம் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் 4 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. சுக்கிரன், புதன், செவ்வாய் மற்றும் சந்திரன் ஆகிய நான்கு கிரகங்களும் இன்றைய தினம் ஒன்றாக கூடியிருக்கின்ற ஒரு அருமையான தினமாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. மேலும் இந்த கிரக சேர்க்கையானது 9ஆம் இடத்தை பார்த்து கொண்டுள்ளது, மேலும் சிறப்பு வாய்ந்ததாகும். இந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்கள் மிகவும் ஒரு நல்ல ஒரு மனமகிழ்ச்சியுடன் செல்வ செழிப்புடன் இருக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் சிறப்பான நல்ல பலனை தரும். திருமணங்கள் நிச்சயதார்த்தம் நடைபெறக்கூடிய அளவிற்கு நல்ல நிலைக்கு செல்லும் வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு அதிகமாக உள்ளது. இதன் மூலமாக இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் நிலவும். குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒற்றுமையுடன் காணப்படுவீர்கள். இன்றைய தினம் திருமணமான கணவன் மனைவியிடையே ஒற்றுமை அதிகரிக்கும் ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் அமையப்பெறும். மேலும் இன்றைய தினம் உங்களது அண்டை வீடு அல்லது உங்களது சில நெருங்கிய உறவினர்கள் காரணமாக அவர்கள் தலையீடு காரணமாக உங்களது இல்வாழ்க்கையில் சில சிக்கல்களை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். கணவன் மனைவியிடையே அவர்கள் இன்றைய தினம் சில பிரிவினைகளை ஏற்படுத்த முயற்சிகள் செய்வார்கள்.
ஆனாலும் இன்றைய தினம் உங்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணைக்கும் இடையில் உள்ள ஒற்றுமை காரணமாக யாராலும் உங்களை பிரிக்க முடியாத ஒரு நல்ல ஒரு கிரக நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. இதன் மூலம் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் மேலும் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு உணவு கட்டுப்பாடு மிக மிக அவசியம். இதன் மூலமாக ஆரோக்கியத்தை நீங்கள் சிறப்பாக வைத்திருக்க முடியும். எனவே கவனமாக உணவு கட்டுப்பாட்டில் சற்று கவனத்துடன் இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. மேலும் இன்றைய தினம் உங்களது குழந்தைகளுக்காக நீங்கள் சற்று படிப்பு செலவுகளுக்காக பணம் செலவழிக்க வேண்டியிருக்கலாம். ஆனாலும் இப்பொழுது உங்களுக்கு வரவு வரும் தருணம் என்பதால் உங்களுக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். அதனால் உங்களுக்கு செலவுகள், நிதி நெருக்கடிகள் குறையும் ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுவீர்கள். இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான அனைத்து விதமான நடவடிக்கைகளிலும் சற்று கவனத்துடன் நிதானத்துடன் செயல்பட்டால் சிறந்த ஒரு பலனை அடைய முடியும். பணத்தை கையாளும் பொழுது சற்று நிதானத்துடன் செயல்படுவது உங்களுக்கு தேவையில்லாத சிக்கல்களை தடுக்க உதவிகரமாக இருக்கும். நண்பர்களே, நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்கள் மற்றும் இன்றைய தினத்திற்கான முக்கியமான விஷயங்கள், செய்யக்கூடியவை, செய்ய வேண்டாதவை அனைத்தையும் நமது வீடியோவில் நான் கூறப்போகிறேன். மேலும் இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம் ஆகியவற்றை நான் இந்த வீடியோவில் கூறப்போகிறேன். நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பார்த்தால் மட்டுமே இதை தெரிந்து கொள்ள முடியும். இன்றைய தினம் சொத்து பங்கீடு சம்பந்தமான அனைத்து தடைகளும் நீங்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். உங்களுக்கு இதுவரை உங்களுக்கு பிரிக்கப்பட வேண்டிய, உங்களுக்கு சேர வேண்டிய சொத்துக்கள் இப்பொழுது உங்களுக்கு பிரித்து கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இதனால் உங்களுக்கு சொத்து வரவுகள் கண்டிப்பாக உண்டு. இன்றைய தினம் உங்களது பூர்வீக சொத்துக்கள், பரம்பரை சொத்துக்கள் எனப்படும் பூர்வீக சொத்துக்களை இன்றைய தினம் பிரிவினை ஏற்படுத்தி உங்களுக்கு ஒரு பாகம் அதில் கொடுக்க வாய்ப்புகள் உள்ளது. அந்த சொத்து வரும் சிறந்த ஒரு சூழ்நிலை காரணமாக இன்றைய தினம் நீங்கள் மேலும் பல அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகம் உண்டு. இதனால் இன்றைய தினம் நீங்கள் மனமகிழ்ச்சியுடன், மன ஆனந்தத்துடன் காணப்படுவீர்கள். இன்றைய தினம் சில அசையா சொத்துக்கள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையும். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது அவசியம். இதனால் நீங்கள் சில சங்கடங்களையும் சில கஷ்டங்களையும் தவிர்க்க முடியும். இதனால் உங்களது காதல் வாழ்க்கையை இனிமையாக்க நீங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டியது இன்றைய தினம் மிக மிக அவசியம். இன்றைய தினம் நீங்கள் உங்களுக்கான நேரத்தை ஒதுக்குவதும் மிக மிக அவசியம். நீங்கள் உங்களுக்கான நேரத்தை ஒதுக்காவிட்டால் நீங்கள் சற்று ப்ரெஷராக, சற்று மன உளைச்சலுடன், மன அழுத்தத்துடன் காணப்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே உங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி உங்களுக்கு பிடித்த வேலைகளை செய்வதில் சற்று கவனமாக இருங்கள். இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்க்கையில் அண்டை வீட்டார் சிக்கல்களை ஏற்படுத்த நினைத்தாலும் அது முடியாது. இன்றைய தினம் உங்களது தைரியம், தன்னம்பிக்கை கூடக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலை கிரக அமைப்பு இப்பொழுது உள்ளது. இன்றைய தினம் செவ்வாய் பகவான் தனுசில் உள்ளதால் உங்களது தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. மேலும் இன்றைய தினம் ஏதாவது வம்பு வழக்குகளில் உங்களுக்கு தீர்வுகள் இன்னும் நிலுவையில் இருந்தால் இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக திரும்பக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை அமைந்துள்ளது. எனவே வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். இன்றைய தினம் உங்களுடைய எதிர்காலத்திற்கு நலன் கருதி நீங்கள் உங்களது திட்டங்களை தீட்டக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப் பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் புதன் மற்றும் சுக்கிரன் சேர்க்கை காரணமாக நீங்கள் புதிய வாகனங்கள், பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டு. மேலும் இன்றைய தினம் சில விலை உயர்ந்த பொருட்களையும் ஆடை ஆபரணங்களையும் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் மற்றும் சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் தொழில் மிகச் சிறப்பாக இருக்கும். எதிர்பார்த்த நல்ல லாபத்தை தரும். அலுவலகத்தில் பணிபுரிபவர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய தினம் உங்களது வேலைகள் நீங்கள் எவ்வளவு செய்தாலும் அதற்கான பலன்கள் உடனடியாக கிடைக்காது என்பதை மனதில் கொள்ள வேண்டும். மேலும் இன்றைய தினம் தேவையற்ற பேச்சுக்களை உங்களது அலுவலகத்தில் தவிர்ப்பதன் மூலமாக சில சிக்கல்களை நீங்கள் தவிர்க்க முடியும் என்பதை மறவாதீர்கள். எனவே கண்டிப்பாக பேச்சில் இன்றைய தினம் கவனம் வேண்டும். உங்களது அலுவலக பணிகளை நீங்கள் திறமையோடும் தன்னம்பிக்கையோடும் செய்து முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. இருந்தாலும் உங்களுக்கு தேவையான அதற்குண்டான நல்ல பலன் உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். இப்பொழுது கிடைக்காவிட்டாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இன்றைய தினம் நீங்கள் யோகா செய்வது போன்றவற்றை நீங்கள் தாராளமாக செய்யலாம். யோகா செய்வதன் மூலமாக உங்களது உடலில் உள்ள சோம்பல் மற்றும் மந்தத்தன்மை நீங்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. நமது Thulam today rasi palan சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். நீங்கள் சப்போர்ட் செய்வதே எங்களுக்கு மிகவும் ஒரு என்கரேஜாக அமையும். மேலும் நமது Thulam today rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதன் மூலமாக புதிய வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். இதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து அனைவரும் பலன் பெற உதவுங்கள். இன்றைய தினம் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரை உங்களுக்கு இருந்து வந்திருந்த பண கஷ்டங்கள், பண நெருக்கடிகள் குறையக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் புதிய பண வரவுகள் உண்டு. எனவே பணங்களை நீங்கள் கையாளும் பொழுது சற்று கவனமாக விழிப்புணர்வுடன் இருப்பது அவசியம். மேலும் இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் நேரத்தை செலவிட்டு மகிழ்வீர்கள். அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதிகள் இன்றைய தினம் அதிகரிக்கும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 2. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் எந்த காரியம் எடுத்தாலும் நீங்கள் எண்ணியபடியே நீங்கள் நினைத்தபடியே அது ரிசல்ட் தரக்கூடிய ஒரு காரிய வெற்றிகள் கிடைக்கும். நீங்கள் எடுத்த காரியங்களை எடுத்து நினைத்தபடி எதிர்பார்த்தபடி நல்ல வெற்றிகளோடு நீங்கள் முடிப்பீர்கள். எனவே இன்றைய தினம் உங்களது நேர மேலாண்மையை நீங்கள் கவனத்தில் கொண்டு அனைத்து காரியங்களிலும் ஒரு பட்டியலை ஏற்படுத்தி கொண்டு திட்டமிட்டு செயல்படுங்கள். அனைத்து காரியங்களிலும் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல பலன்களை பெற முடியும். அதற்கான சிறந்த தருணம் இப்பொழுது அமைந்துள்ளது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்களுடன் ஒற்றுமை அதிகரிக்கும். இதுவரை ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கலாம். உங்களது உடன் பிறந்தவர்களுடன் இருக்கும் கருத்து வேறுபாடுகள் இப்பொழுது நீங்கும். இதன் மூலமாக உங்களது மகிழ்ச்சிகள் மற்றும் உங்களது சகோதரர்களுடன் நல்ல ஒரு ஆதரவும் கிடைக்கப்பெற்று உங்களது மன நிம்மதியை அதிகரிக்க செய்யும். மேலும் இன்றைய தினம் வியாபாரத்தில், சிறுதொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு மேன்மை கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. சிறுதொழில் வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்தபடி நல்ல லாபங்கள் கிடைக்கும் அருமையான தினமாக இப்பொழுது அமையும்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களோட ராசி பலன்களும் அவங்க பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கமெண்ட்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் நாளை காலை புதிய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். மறக்காமல் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, have a wonderful day.